ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் இன்றைக்கி ஒரு கூந்தலுக்கு முடி கொட்டாமல் நல்லா அடர்த்தியாக கருப்பாக வளரக்கூடிய ஒரு தைலம் தான் தயாரிக்க போகிறோம். வந்து தேங்காய் எண்ணெயில் நாம் வந்து மூலிகையெல்லாம் போட்டு நல்லா சூடு பண்ணி அதை வடிகட்டி ஒரு எண்ணெயாக தடவ போகிறோம். இது வந்து நல்ல குளிர்ச்சி தரக்கூடியது. நரை முடி சீக்கிரம் நரையாகிறதையும் இது வந்து தடுக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். நம்ம நெல்லிக்காய் வந்து குளிர்ச்சி தரும். அதுக்கப்புறம் பொடுதலை, இது வந்து தலையில் பொடுகு பேன் அதெல்லாம் வரதை தவிர்க்கும், முடி வளர்ச்சிக்கும் உதவும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் மருதாணியும் கருவேப்பிலையும் மருதாணியும் இயற்கையாகவே வந்து நம்ம கூந்தலுக்கு நல்ல நிறத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கக்கூடியது. நல்ல கூந்தல் அடர்த்தியாக வளரும், நல்ல குளுமை தரக்கூடியதும் இதெல்லாம். இப்போ வந்து நம்ம இதை வச்சு ஒரு தைலம் தயாரிக்கலாம். பாருங்கள், நல்லா கருவேப்பிலையை உருகி எடுத்துக்கலாம். ஒரு அரை லிட்ரு எண்ணெய் காய்ச்ச போகிறோம். அதுக்கு நமக்கு இன்றைக்கி நல்ல ஒரு பெரும்படியாக ஒரு கைப்பிடி கருவேப்பிலை வேணும். நல்லா கருவேப்பிலை உருவி சுத்தம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மருதாணியும் நம்ம வந்து உருவிக்கலாம். ஒரு கைப்பிடி வந்துருக்கு பாருங்கள், நல்லா பெரிய கைப்பிடியாக ஒரு கைப்பிடி கருவேப்பிலை இருக்குது. இப்போ மருதாணி இலையும் அதோட உருவி சேர்த்துக்கலாம். அது ஒரு கைப்பிடிக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, கிடைக்கல மருதாணி. மருதாணியும் உருவி அதில் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம வச்சுருக்கிற இந்த பொடுதலை இருக்கு இல்லையா, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தேவையான அளவு அரை லிட்டருக்கு தேவையான அளவு வந்துருச்சு. இப்போ இந்த இலைகளெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நாம் மிக்சியில் சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி வடியணும்னு கூட இல்லை, ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம், ஒரு சட்னி பதத்துக்கு அரைக்க போகிறோம். அதனால் வாஷ் பண்ணி மிக்சியில் சேர்த்துக்கலாம். எல்லா இலையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெல்லிக்காயும் பீஸ் பீஸாக அரிஞ்சு இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், எண்ணெய் காய்ச்சறதுக்கு தேவையான பொருட்கள் சேர்த்தாச்சு. நம்ம கருவேப்பிலை, மருதாணி, பொடுதலை, நெல்லிக்காய். நீங்கள் தேவை கிடைச்சா செம்பருத்தி கூட போட்டுக்கலாம். இதில் செம்பருத்தி பூ இல்லை இலை சேர்த்துக்கலாம். எனக்கு அதெல்லாம் கிடைக்கல, அதனால நான் இதை மட்டும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு சட்னி பதத்துக்கு அரைச்சாச்சு. இப்போது நல்லா வடிகட்டிக்கணும். அப்படியேவும் போட்டு காய்ச்சலாம், ஆனால் எண்ணெய் நிறைய வேஸ்ட் ஆகிடும். அதனால் நம்ம அரைச்சி நல்லா வடிகட்டிக்கலாம். அந்த ஜூஸ் முழுக்க வந்து தண்ணியில் வந்துடும். வெறும் சக்கை தான் நம்ம தூர போட போகிறோம். அது மாதிரி எல்லாத்தையும் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சாறு வந்துருச்சு. இது ஒரு முந்நூறு டம்ளர், முந்நூறு மில்லி பிடிக்கக்கூடிய டம்ளர். இதில் தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இலையும் சேர்த்து அரைச்சோம். பாருங்கள், முந்நூறு எம்எல் இருக்குது, கொஞ்சோண்டு கூடவே இருக்குது.
நல்லா வடிகட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் நம்ம அரை லிட்ரு தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறோம். நல்ல செக்கு எண்ணெய் தான் இது, சுத்தமான செக்கு எண்ணெய். தலைக்கு தடவுறதுக்கெல்லாம் இதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். அரை லிட்ரு இதில் சேர்த்தாச்சு. இப்போது இந்த சாறு பிழிஞ்சது முந்நூறு எம்எல் ப்ளஸ் அரை லிட்ரு தேங்காய் எண்ணெய் சேர்த்து எண்ணூறு எம்எல் இருக்குதுல்ல. இப்போது இதை நல்லா கலந்து விட்டு நம்ம ஒரு குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு மணி நேரமாவது இதை அப்படியே மூடி போட்டு கொஞ்சம் வச்சிடலாம். எண்ணெயும் சாறும் நல்லா கலந்து வந்துடும். இந்த பிழிஞ்சதெல்லாம் கூட நீங்கள் செடிக்கு உரமாக போட்டுடலாம். நல்ல உரம் இது. இப்போது ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம எண்ணெய் காய்ச்சலாம். ஸ்டவ் பற்ற வச்சு வச்சுருங்க. இந்த டக்குன்னு அடி பிடிக்கும், இந்த எல்லாம் கலந்தது உள்ளே போய் அடியில் இருக்கும். அதனால் நம்ம அப்பப்போ கொஞ்சம் நல்லா கிளறி விடணும். அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா போய் அடியில் உட்காரும். அதெல்லாம் பாருங்கள் கொதிச்சு வருது. இதை நாம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு கரண்டியால் கொஞ்சம் அடியிலேருந்து கிளறிட்டு இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும் நமக்கு. பாருங்கள் கொதிக்க கொதிக்க வந்து உங்களுக்கு அந்த தண்ணியெல்லாம் மேலே வருது பாருங்கள். அதில் கலந்துருக்க சாறு இருக்கு இல்லையா, அதோட தண்ணி சத்து மேலே வருது. நல்லா ஒரு திக்கான பதத்துக்கு வருது இது. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எண்ணெய் தெளிஞ்சு மேலே வந்துடும். சாறு தண்ணியெல்லாம் காணா போயிடும். அந்த அளவுக்கு நாம் இதை வந்து அப்பப்போ ஒரு கிளறி கிளறி விட்டு கொதிக்க விடணும். சிம்மிலேயே கொதிக்க விடணும். கொஞ்சம் வந்து இந்த ப்ராசஸ் கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் வந்து சாறு முழுமையாக நமக்கு பலன் தரணும்னா நம்ம பொறுமையாக தான் செய்யணும். அப்பப்போ ஒரு தடவை கிளறி கொடுத்தா போதும். அதில் இருக்கிற தண்ணி முழுக்க இதாகணும். அப்போ தான் நமக்கு எண்ணெய் ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். நல்லா அதோடைய பலன் முழுமையாக கிடைக்கும். சீக்கிரம் எடுத்துட்டோம்னா எண்ணெய் வீணாக போயிடும். தண்ணி சத்து குறைஞ்சிட்டே வருது பாருங்கள். நல்லா தண்ணி முழுக்க இதாகிடுச்சு. இப்போது கொஞ்சம் ஓரத்தில் இருக்குது. நம்ம இப்போ ஓரமெல்லாம் நல்லா கலந்து சேர்த்து விடுவோம். அப்போ அந்த ஓரத்தில் இருக்க ஈரத்தன்மையும் தண்ணி எண்ணெயில் சேர்ந்து நல்லா இதாகிடும். சத்தம்லாம் அடங்கிருச்சு. நல்லா நம்மளோடைய எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும். இப்போ இதை நல்லா ஃபேன் காற்றுல வச்சு நல்லா ஆற வச்சிடலாம்.
அவ்வளோதான். கலரை பாருங்கள் எவ்வளோ கரு கருன்னு இருக்குன்னு. இப்போ இதை நம்ம நல்லா ஆற விட்டு பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டாக்கா நமக்கு ஆறு மாதம் ஆனாலும் இந்த எண்ணெய் கெடாது. கூந்தல் வளர்ச்சிக்கு ரொம்ப இதாக இருக்கும். நரமுடியெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பாயிடும். நல்லா முடியும் வளரும். ஏன்னா இதில் சேர்த்துருக்க பொருட்கள்லாம் அது மாதிரி. அதோட பேன் தொல்லை பொடுகு தொல்லைலாம் இருக்காது பொடுதலை சேர்த்துருக்கிறதுனால. வடிகட்டி பாருங்கள். இப்போது வந்து அரை லிட்டர் கொஞ்சோண்டு கம்மியாக நமக்கு எண்ணெய் கிடச்சிருச்சு. இந்த வேஸ்ட்டை வந்து நீங்கள் தலைக்கு தேய்ச்சி குளிக்கிற அன்றைக்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம். இப்போ இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் நீங்கள் எண்ணெயை. அவ்வளோதாங்க. இதை வந்து கொஞ்சம் தான் எண்ணெய் இருக்குது, நீங்கள் வேணால் கூட தூர போட்டுடலாம். நீங்களும் இது மாதிரி எண்ணெய் காய்ச்சி அது பலன் எப்படி இருக்குதுன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.